தலைவரோட திரைப்படத்தோட சூர்யாவோட திரைப்படம் மோதிக்க போகுது அப்படின்னு தகவல் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வட்டாரத்தில் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருந்துச்சு. பட் அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா தலைவரோட திரைப்படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற தகவல் கிடைச்சாச்சு. ஸோ தலைவரோட ஃபேன்ஸ் எல்லாம் இப்போ மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சம்பவத்தை லோக்கி தான் பண்ணிட்டு இருக்காரு. தளபதியை வச்சு பண்ணிட்டாரு. அண்ட் கைதி திரைப்படத்துலையும் சூப்பரான ஒரு சம்பவம் பண்ணாரு. அப்படி இருக்கும்போது ஆண்டவரை வச்சும் ஒரு திரைப்படம் பண்ணிட்டாருல, இப்போ நம்ம தலைவரை வச்சுதான் ஒரு சம்பவம் பண்ணணும் அப்படின்னு முழு மனதோட இறங்கி வெறித்தனமா வந்துட்டு வேலை பார்த்துட்டு இருக்காரு. இப்போ வந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க coolie திரைப்படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ coolie திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா August 14 அப்போ ரிலீஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போவுமே பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் தான் போய்கிட்டு இருக்கு coolie திரைப்படம். ஸோ ஷூட்டிங் ஆரம்பிச்சதும் தெரியல, முடிகிறதும் தெரியல அப்படின்ற அளவுக்கு ஸ்பீடா எடுத்து போய்கிட்டு இருக்க coolie திரைப்பட ஷூட்டிங் வந்துட்டு தலைவரோட ஃபேன்ஸ் எல்லாம் எவ்வளவு வெறித்தனமா இந்த சம்பவத்தை பார்க்கறதுக்கு காத்துட்டு இருக்கீங்க அப்படின்றது கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சூர்யா அவரோட அடுத்தடுத்த திரைப்படங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. கங்குவா திரைப்படத்தை முடிச்சதுக்கு அப்புறமா கார்த்திக் சுப்புராஜோட இயக்கத்தில் நடிச்சிருக்கக்கூடிய retro திரைப்படம் வந்துட்டு May 1 இப்போ ரிலீஸ் ஆக காத்துட்டு இருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆர்ஜே பாலாஜியோட இயக்கத்திலையும் 45வது திரைப்படத்துல வந்துட்டு நடிச்சிட்டு வராரு. ஸோ இந்த திரைப்படத்துல இருந்து அடுத்தடுத்த அப்டேட் கொடுத்துட்டு தான் வராங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா நம்ம த்ரிஷா வந்துட்டு முன்னணியா இருக்கக்கூடிய ஒரு நடிகை. பல வருடங்கள் கழிச்சு சூர்யாவோட இந்த ஒரு திரைப்படத்துல வந்துட்டு லீட் கேரக்டர் பிளே பண்ண போறாங்க. அண்ட் அதே மாதிரி ஆர்ஜே பாலாஜி தான் வந்துட்டு வில்லன் கேரக்டர் பிளே பண்றாரு அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க. சாய் அபியங்கர் வந்துட்டு இந்த ஒரு திரைப்படத்துக்கு பாத்தீங்கன்னா இசையமைக்க போறாரு அப்படின்ற தகவல்களையும் வழங்கியிருந்தாங்க. இந்த நிலையில திரைப்படத்தோட டைட்டில் பத்தின அனௌன்ஸ்மெண்ட் வந்து இப்போ கிடைச்சிருக்கு. அதாவது பேட்டைக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு தான் டைட்டில் வந்து வச்சிருக்காங்களாம். டைட்டிலே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அப்போ படமும் கண்டிப்பா கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் நம்ம சூர்யாவுக்கு ஆர்ஜே பாலாஜி என்ன மாதிரி சம்பவம் வந்து பண்ண போறாரு. சம்பவத்தை படத்துல பண்ணுவாரா இல்ல சூர்யா வச்சே சம்பவம் பண்ணிடுவாரா அப்படின்றது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். சிவகார்த்திகேயன்னு சொல்லிட்டாலே சிவகார்த்திகேயன் வந்துட்டு இப்போ வேற லெவல் ஒரு மாஸ் ஹீரோவா வந்து இப்போ வலம் வராரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவருக்கு வந்துட்டு ஒரு மாஸ் அப்படின்ற இடத்த கொடுத்தது வந்து அமரன் திரைப்படம் தான். அமரன் திரைப்படத்துக்கு அப்புறமா சிவகார்த்திகேயனுக்குன்னு தனி ஒரு இடம் வந்து அமைச்சுக்கிட்டாரு. அவரே வந்துட்டு ரொம்ப போராடி இந்த இடத்துக்கு வந்து வந்திருக்காரு. ஆனால் குறுகிய காலத்திலேயே அவர் வந்து இவ்வளோ பெரிய உச்சத்தை அடைஞ்சிருக்காருன்னு தான் சொல்லணும். இந்த நிலையில பாத்தீங்கன்னா அவர் கையில வந்துட்டு பல திரைப்படங்கள் இருக்கு. இருந்துமே ரீசெண்ட் டைம்ல வந்து வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்னா SK23 வந்துட்டு சொல்லலாம். ஏன்னா ஷூட்டிங் வந்து முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால ஸோ AR முருகதாஸோட இயக்கத்துல தான் இந்த ஒரு திரைப்படத்துல நம்ம சிவகார்த்திகேயன் வந்து நடிச்சிட்டு வராரு. இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சாச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பாத்தீங்கன்னா இன்னும் 7-8 நாள் தான் ஷூட்டிங் வந்துட்டு பெண்டிங்கே இருக்கு. அது முடிஞ்சிருச்சுன்னா அடுத்தது வந்துட்டு நம்ம பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இன்ன வரைக்கும் இந்த திரைப்படத்தோட டைட்டில் பத்தி எதுவுமே சொல்லல. ஸோ டைட்டிலை வந்து அனௌன்ஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் அதே சமயம் டீசர் வந்து வெளியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த திரைப்படம் எப்படி நம்ம சிவகார்த்திகேயனுக்கு அமைய போகுதுன்றது.